Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய Train Travel பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Train Travel தான். இங்கேருந்து ஆவடி நிறைய Travel வந்து ஆவடி, திருவள்ளூர் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்சுக்காக சென்னை பீச் ஸ்டேஷன்லேருந்து ஆவடி எப்படி போகிறது தான் பார்க்க போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Travel வீடியோ எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, எங்கேருந்து எப்படி போகலான்றதையும் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். சென்னை வாசிகளுக்காகட்டும் இல்லை வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்காகட்டும் ஆவடி போகிறதுக்கு உங்களுக்கு இந்த சென்னை சென்ட்ரல் suburban ரயில்வே ஸ்டேஷன் தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்றுன்னே நான் சொல்லுவேன். இருந்தாலும் பீச்சில் இருந்தும் உங்களுக்கு Train அவைலபிளாக இருக்குது. கரண்ட் பொசிஷனில் இப்போ பீச் ஸ்டேஷன்லேருந்து என்னெல்லாம் Train உங்களுக்கு ஆவடி ரீச் ஆகுது, எத்தனை மணிக்கு ஒரு Train அவைலபிளாக இருக்குன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே ஒரே வழியாக போகிறது வித்தியாசமாக இருக்காது. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வழியில் ட்ரை பண்ணுவோம். டிஃப்ரெண்ட்டான வழின்னு சொல்ல முடியாது, இது ரெகுலராக இருக்கிற வழி தாங்க. இந்த ஆவடி பிளாக் ஆயிடுச்சுன்னா நீங்கள் பஸ்ஸில் போகணுன்னு அவசியம் இல்லை, சென்னை பீச்லேருந்து கூட போகலாம். கரெக்டாக இந்த பார்க் ஸ்டேஷன் உள்ளே வந்த உடனே ஒரு Train போயிடுச்சுங்க. டைம் 11:55. எத்தனை மணிக்கு ஆவடி Train ஏற போகிறோன்றத பீச் ஸ்டேஷன் போயிட்டு பார்க்கலாம். அடுத்த Train இப்போ உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா 12:10. இப்போ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த பார்க் டவுன் ரயில்வே ஸ்டேஷன். இது மேக்ஸிமம் 2 மந்த்ஸில் ரெடி ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போது நீங்கள் பீச் ஸ்டேஷன்லேருந்து பைக்கெல்லாம் பார்க்கிங்லாம் விட்டுட்டு போனோன்னா கொஞ்சம் சிரமம் தான். சென்ட்ரலில் இருந்தால் உங்களுக்கு பார்க்கிங் வசதி, பைக் ஆகட்டும் கார் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் வேல போகணுன்றதுக்காக நான் இப்போது இங்கே பீச் ஸ்டேஷன் போயிட்டுருக்கேன். பீச் ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு எத்தனை மணி நேரத்துக்கு Train அவைலபிளாக இருக்குன்ற அந்த ஒரு பேம்லெட்டையும் நம்ம பார்க்கலாம். இப்போது பீச் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நான் சென்னை பீச் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கே உங்களுக்கு டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. 1 ஹவருக்கு ஒரு Train உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மார்னிங் 7 o'clock வரைக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்து Train அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ஈவினிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. இன்பிட்வீனில் உங்களுக்கு 1 ஹவருக்கு தான் ஒரு Train அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம பீச் ஸ்டேஷன்லேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே ஆவடியோட இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, 1 ஹவருக்கு ஒரு Train தான் இங்கேருந்து ஆவடிக்கும் அவைலபிளாக இருக்குது. கும்மிடிப்பூண்டி, சூலூர்பேட்டுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போது டைம் இருக்குங்க. டைம் இப்போ 12:30 தான் ஆகுது. I think 1 o'clock தான் உங்களுக்கு ஆவடி Train நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கேருந்து ஆவடி போகிறதுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 10 ருபீஸ் தாங்க. இந்த 4th பிளாட்ஃபார்முக்கு உள்ளே என்ட்ராகிற ட்ரெயினில் தான் நம்ம இப்போது ஆவடி போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம், வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சென்னை பீச் ஸ்டேஷனில் நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:05க்கு இங்கேருந்து திருவள்ளூருக்கு உங்களுக்கு Train அவைலபிளாக இருக்குது. இதில் தான் நம்ம ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் Travel பண்ண போகிறோம். இது மட்டும் இல்லை, இங்கேருந்து 1 o'clock வந்து உங்களுக்கு செங்கல்பட்டு டுவர்ட்ஸ் அரக்கோணம் போகிற ஒரு சூப்பரான ட்ரெயினும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த 1:05 இன்னும் 2 மினிட்ஸ் இருக்குது, ஜேர்னியை பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே பீச் ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1:05க்கு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நேரத்தில் ஆவடி ரீச் பண்ணுறோன்றதை அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்கே நீங்கள் பார்க்கறது தான் ஹார்பரு. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு முன்னாடி நான் ஏன் இந்த பீச் ஸ்டேஷன் வந்து சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்பவுமே ஒரே வழியில் நம்ம கால்குலேஷன் வைக்கக்கூடாது. அந்த வழி மிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அடுத்த வழி என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கு டுவர்ட்ஸ் இந்த பீச் ஸ்டேஷன்ல இருந்து தான் உங்களுக்கு Train வசதி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து ஆவடி பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 ஸ்டாப்பிங்ஸ் இருக்குது. கிலோமீட்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர்ஸ். பீச்சிலேருந்து உங்களுக்கு திருவள்ளூருக்கு பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு எல்லாமே Train வசதி அவைலபிளாக தான் இருக்குது. பீச்சில் இருந்து இல்லைங்க, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வேளச்சேரி வரைக்குமே இருந்தது. வேளச்சேரியிலேருந்தே உங்களுக்கு திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, ஆவடிக்கு எல்லாமே உங்களுக்கு Train வசதி அவைலபிளாக இருந்தது. இப்போ அங்கே ஒர்க் நடக்கிறதுனால பீச்சில் இருந்து இப்போ ட்ரெயின்ஸ் எல்லாமே மூவ் ஆகி போயிட்டுருக்குங்க. ராயபுரத்துக்கு அடுத்ததாக இப்போது வரப்போகிறது வண்ணாரப்பேட்டைங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம எம்ஜி ரோட் வண்ணாரப்பேட்டை. வாங்க பார்க்கலாம். வண்ணாரப்பேட்டையிலத்தும் Train இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
இப்போ நீங்கள் பார்த்தது தான் இந்த வியாசர்பாடி பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலே மேக்ஸிமம் பஸ்ஸு இதெல்லாமே லாரி எல்லாமே வந்து மாட்டி தான் நிற்கும், பாதியில் தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம சுற்றிக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ மழை வந்தாலும் சரிங்க, இந்த பிரிட்ஜுக்கு அடியில் வந்து ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூலை நீங்கள் பார்க்கலாம். இப்போது
சின்ன ஸ்விம்மிங் பூல் இல்லைங்க, பெரிய ஸ்விம்மிங் பூலாக இருக்குது.
அடுத்ததாக இப்போ வரப்போகிறது வியாசர்பாடி ஜீவா ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக நம்ம வந்திருக்கிறது 125 பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்.
எங்கே போகிறாங்க இவனுங்க? போறியா?
பெரம்பூருக்கு அடுத்ததாக உங்களுக்கு Train நிற்கிறதாங்க Perambur garage works railway station. Garage ஒர்க்ஸ்லேருந்தும் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக Train நிற்கிறது பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ். பெரம்பூருக்கு அடுத்ததாக Train நிற்கிறது வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. வில்லிவாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ Train நிற்கிறது கொரட்டூர். கொரட்டூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். பட்டரவாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க.
பிறந்த ஊர்ல பிறந்த வேலியா
நான் Travel பண்ணுற இந்த நாள் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துக்கு Train கொஞ்சம் ரேராக தாங்க இருந்தது. அடுத்ததாக இப்போ Train நிற்கிறது
Annanur station.
அண்ணனூருக்கு அடுத்ததாக இப்போது நம்மளோட டெஸ்டினேஷன் வந்துருச்சு. ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறக்கிட்டேங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா 50 மினிட்ஸில் இங்கே ஆவடி வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இந்த ரூட் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.